வணக்கம். மார்கழி மாதம் 15ஆம் நாள் திருப்பாவையின் 15வது பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்கதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். விளக்கம்: பங்கைய கண்ணனை பாடேலோர் எம்பாவாய் என்று பாடியும் உள்ளே உறங்குகின்றவள் எழாமையினால் அவளை முகத்துதி செய்து குளிர்ந்த வார்த்தைகளை கூறி குளிர்வித்து எழுப்ப நினைக்கிறார்கள். எப்படி கூறியும் அவள் எழுப்பவில்லை. ஆகையால் எப்படியாவது அவளை எழுப்ப வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். வீட்டிற்கு வெளியே வாசலில் காத்திருப்பவர்கள் எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ என்று கேட்கவும், உள்ளே உறக்கத்தில் இருப்பவளாக கருதப்படுபவள் சிலு சிலுவென்று என்னை கூப்பிடாதீர்கள் என்னும் பொருளில் சில்லென்று அழையேன் மின் என்கிறாள். மேலும் அவள் பேசுகின்றாள். என் தோழியராகிய நங்கைமார்களே, இதோ புறப்பட்டு வருகின்றேன் என்கின்றாள். ஆனால் வெளியிருப்பவர்களுக்கோ வெகுளி பிறந்து விடுகின்றது. ஏற்கனவே நாங்கள் உன் இட்டு கட்டி சொல்லும் பேச்சு திறனை மெச்சி இருக்கிறோம், இப்போதும் மெச்சுகிறோம் என்று சொல்கிறார்கள். உள்ளே இருப்பவள் விட்டு கொடுத்தாளா? இல்லையே, அவளும் எதிர்பேச்சு பேசுகிறாள். நானே உங்கள் கூற்றுப்படி சாமர்த்தியசாலியாக இருந்துவிட்டு போகிறேன், அதற்கென்ன இப்பொழுது என்று உரையாடலை தொடர்கின்றாள். பிறர் குற்றத்தையும் தன் குற்றமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் உள்ளிருப்பவளுக்கு வாய்த்துவிட்டது. இத்தகைய பண்பு ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் என்று சொல்லப்படும். இவ்வாறு உள்ளிருப்பவள் தனிந்து அமைதியாக மறுமொழி உரைத்ததும் வெளியில் இருப்பவர்களும் அமைதியடைந்து பேசத் தொடங்குகிறார்கள். விரைவாக பெண்ணே, நீ எழுந்து வா, உனக்கென தனியாக என்ன வேறுபாடு இருக்கிறது என்கிறார்கள். உள்ளிருந்த உரையாடலுக்கு உற்சாகம் பொங்கி ததும்புகிறது. எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று கேட்கிறாள். எல்லோரும் போந்தாரோ? வெளி இருப்பவர்கள் இப்பொழுது மறுமொழி கூறுகிறார்கள். ஆம், எல்லோரும் வந்துவிட்டார்கள். நீ வேண்டுமானால் வெளியே வந்து எத்தனை பேர் என்று எண்ணிக்கொள் என்கிறார்கள். இதன் பிறகு இவர்கள் கண்ணனின் வெற்றி செயல்களை வீறு பெற சொல்ல தலைப்படுகிறார்கள்.
குவலயாபீடம் என்றழைக்கப்பட்ட வலிய யானை கம்சனால் கண்ணனை கொல்ல ஏவப்பட்டதாகும். அந்த யானையை ஒழித்துக் கொன்றான் கண்ணன். மேலும் பகைவர்கள் எவர் வந்த போதிலும் அவர்களை எதிர்கொண்டு அழிக்கக்கூடிய வல்லமை வாய்த்தவன் கண்ணன். மாயம் பல நிகழ்த்தும் மாயன் அவன். எனவே அவனை பாடி பரவசப்படுவோம் என்று அகங்குழைந்து அன்பால் உருகி நிற்கிறார்கள் திரு ஆய்ப்பாடி பெண்கள். நன்றி.